இன்னும் கொஞ்சம் அப்படின்னா நாங்கள் கண்காணிக்கப்படுகிறோம் என்பது உண்மை. நான் அதில் அவ்வளோதான் சொல்லலாம். நாங்கள் கண்காணிக்கப்படுகிறோம். எங்களுக்கு ஒரு மையப்புள்ளி இல்லை. அந்த மையப்புள்ளியை நோக்கிற ஒரு தலைமைத்துவமும் இல்லை. அதை கொண்டு செல்லத்துக்கான ஒரு வழிகாட்டியும் எங்கள்கிட்ட இல்லை. இந்தியாவில் இந்த வார இந்த பாட்டுக்காரர்கள், இந்த ஆட்டக்கார கூட்டங்கள் எல்லாம் வந்து இன்னும் எல்லாம் நடக்குது. அப்போ இதெல்லாம் சில விஷயங்களை கதை கேட்கல நான் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட விரும்புகிறேன், எனக்கு அது விருப்பம் இல்லை. ஆனால் அந்த சூழ்நிலை இவ்வளோ நடந்திருக்குது. நாங்களெல்லாம் அதுக்கு பின்னால் ஒரு அரசியல் செய்யத்தான் விரும்புகிறோம்.
வணக்கம். மற்றும் ஒரு நேர்காணலில் இணைந்திருக்கின்றோம். குறிப்பாக இந்த நேர்காணலில் மிக முக்கியமாக கன்னியா விவகாரம் தொடர்பில் தான் பல விடயங்கள் பேச போகின்றோம். அதன் அடிப்படையில் மிக முக்கியமாக அங்கு இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்திற்கு தொடர்ச்சியாகவே யுத்த காலத்திற்கு பிற்பட்ட பகுதியில் தொடர்ச்சியாக அந்த ஆலயத்தை பராமரிக்கிறதாகட்டும், அங்கே நித்திய பூஜை வழிபாடுகளை மேற்கொள்ளுதலாகட்டும் பல விடயங்களை செய்து வந்திருக்கின்றார். ஆனால் அதற்கு பின்னராக வந்திருக்கக்கூடிய பிரச்சனைகளூடாக அந்த ஆலயத்தின் தொடர்பாக சில விடயங்களை செய்ய முடியாமல் இருக்கிறது. எனவே இப்படியாக பல பிரச்சனைகள் தொடர்பில் பேசக்கூடிய ஒரு நபர் தென்கையிலை ஆதீனத்தினுடைய குரு முதல்வராக இருக்கக்கூடிய அகத்திய அடிகளார் தான் எங்களுடன் இணைந்திருக்கின்றார். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
கன்னியா விவகாரம் தொடர்புல பல விடயங்கள் பேசுபொருளாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த சிவன் ஆலயம் எப்படி ஆரம்ப காலத்துல இருந்தது, பிற்பட்ட காலத்துல அது எப்படியாக அந்த உரியவர்களை அந்த ஆலயத்திற்குள் தரிசிக்க முடியாமல் போனதற்கான பின்னணி தொடர்பாக சொல்லுங்க.
ஆரம்ப காலங்கள் உங்களுக்கு தெரியும், அது எங்களோட ராவணனோடு சம்பந்தப்பட்ட ஒரு பிரசித்தமான எங்களுடைய முன்னோர்களுக்கான பிதிர்க்கடன் செய்கின்ற ஒரு இடமாக கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரை, இலங்கையை பொறுத்தவரையிலும் ஒரு முக்கியத்துவமானதாக அது இருந்தது. இப்பொழுதும் அது இருக்கின்றது. அந்த வகையில் அது செயற்பட்டு கொண்டு வந்த குறிப்பிட்ட காலங்களுக்கு முந்தி அங்கே புராணம் அமைந்த ஒரு பிள்ளையார் கோயிலை புனரமைப்பு செய்வதற்காக எங்களுடைய அன்பர்கள் அதை அகன்று கட்டுவதற்கு முனைந்த அந்த சந்தர்ப்பத்தில் பக்கத்தில் இருக்கிற அயல் கிராமத்தைச் சேர்ந்த துறவி ஒருவரால் அது தடுக்கப்பட்டு அது பிறகு அந்த ஆலயத்தை அமைக்க முடியாமல் போனது. அதன் தொடர்ச்சியாக எங்களுக்கு தொடர்ந்து எங்களுடைய வழிபாடுகளை மேற்கொள்வதற்கான சூழ்நிலைகள் அங்கு இல்லாத ஒரு தன்மை ஏற்பட்டது. அதுக்கு பக்கத்தில் ஒரு மடம் ஒன்று இருந்தால் அந்த மடத்திலையும் நாங்கள் அந்த வழிபாடு மேற்கொண்டிருந்தது. யுத்தத்துக்கு பின்னராக பிறகு நாங்களும் ஒரு குறிப்பிட்ட காலம் அங்கே ஒரு சிவலிங்கத்தை வச்சு ஒரு வழிபாடு செய்து கொண்டு வந்த நாங்கள். எங்களுக்கு பாடசாலைகளை உதவி செய்திருந்தோம். பெரியாக்களும் அங்கே அதுக்கான உதவிகளை செய்து கொண்டு வந்த நாங்கள். பிறகு அது நிர்வாகம் காலத்துக்கு காலம் மாறும். அப்படி மாறுகின்ற ஒரு சூழ்நிலை கொண்டு வந்த பொழுது அதுக்கு பின்னர் தொல்பொருள் காரணங்கள், புராதன சின்னங்கள் என்ற காரணங்களை காட்டி அங்கே வழிபாடுகளை மேற்கொள்வதற்கான ஒரு தடையை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அதால் அங்கே இப்போ அந்த நித்திய வழிபாடு எங்களுக்கு இல்லை. இப்போ அந்த கோயிலையும் புனரமைப்பு அந்த இடத்திலே புனரமைப்புக்கான சூழ்நிலையும் இல்லை, இங்கால வழிபாடு செய்வதற்கான சூழ்நிலையும் எங்களுக்கு இல்லாமல் இருக்குது. இன்று வரையில் அது இல்லை. சில விசேஷமாக குறிப்பாக ஆடி அமாவாசை நேரங்கள் அங்கே மிகச் சிரமத்துக்கு மத்தியில் அவங்க அனுமதி எடுத்து அதை மேற்கொள்கினோம். அதுவும் போன வருஷம் இப்போ இந்த வருஷம் நடந்த ஆடி அமாவாசைக்கு இடையூறு ஏற்பட்டதாக நாங்கள் கேள்விப்படுகிறோம். அப்படியான ஒரு இறுக்கமான சூழ்நிலை தான் எங்களுக்கு கன்னியாவை பொறுத்தவரையிலே இருக்குது.
உண்மையிலே வந்து அந்த ஆலயங்கள் அதை தரிசிக்க செல்கின்ற போது யார் அவர்கள் தடுக்கின்றார்கள்? அது முட்டுக்கட்டையாக இருப்பவர்கள் யார்?
இப்போ தொல்பொருள் அதுக்குள்ள பொறுப்பேற்றிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அப்போ அதை அந்த அமைப்பு தான் அல்லது அந்த நிர்வாகம் அல்லது அது சார்ந்தவர்களால் அந்த எங்களுக்கு அந்த தடுப்பு மேற்கொள்ளப்படுது. அதே நேரத்தில் அந்த பக்கத்தில் ஒரு விகாரை ஒன்றும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது இருக்குது, புதுசாக வந்தது, பீனு கட்டியிருக்கிறது, இப்போ கிட்டடையில் வந்தது.
ஓ, அந்த பின்னுக்கு கட்டி இருக்கு. ஆனால் இந்த தொல்பொருள் திணைக்களத்தின் ஊடாக சில சட்டங்கள் இருக்குத்தானே அவர்களுக்கும், அந்த குறிப்பிட்ட மீட்டருக்கு அப்பால தான் எந்த ஒரு விடயங்களையும் நிர்மாணிக்கலாம். ஆனால் மிக நெருக்கமாகவே அந்த கன்னியா வெண்ணூற்றுக்கு மிக அருகில வந்து அந்த விகாரையும் புத்த சிலையும் வந்து நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு எதிராக நீங்கள் குரல் கொடுத்திருக்கின்றீர்களா?
அதுக்கு நாங்கள் ஆரம்ப காலத்தில் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், அது சம்பந்தமாக நடந்து அந்த நேரம்தான் எனக்கு தேனூர் மூச்சுப்பட்டு ஒரு பிரச்சனை கொண்டு போகிற 5 வருஷத்துக்கு முதல் அதுக்கான நடந்தது. சட்டம் அதுகளெல்லாம் எங்களுக்கு தானே, மற்ற ஆட்களுக்கு அதில் பார்க்கணுமன்ற தேவையும் இல்லை, பார்த்தாலும் பார்க்காம விட்டாலும் பிரச்சனை இல்லை, நடைமுறைப்படுத்துறது எங்களுக்கு தான்.
குறிப்பாக அந்த நீங்கள் சொன்ன அந்த பிள்ளையார் ஆலயம் என்பது அதற்கு பிற்பட்ட காலத்துல ஒரு பௌத்த பிக்குவால வந்து அங்க இருக்கக்கூடிய கற்கள் எல்லாம் கொண்டு வந்து போட்டிருக்குதுன்னு சொல்லி நாங்க கேள்விப்பட்டிருந்தோம் அனுராதபுரத்துல இருந்து. ஆக திட்டமிட்ட ரீதியில அது ஒரு திரிவுபடுத்தப்படுகின்ற செயற்பாடுகள் அங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
அது அது திட்டமிட்ட ரீதிதான், திட்டமிட்ட ரீதியிலான அது தடுக்கப்பட்டிருக்கிறது.
அதை அந்த கன்னியாவை தங்களுடைய மன்னருடைய காலப்பகுதியோடு அதை கொண்டு இணைச்சு தங்களுக்குரியதாக செயற்பாடுகள் இருக்கிறோம். நாங்கள் அங்கே அந்த பூஜை செய்கிற நேரத்தில் கூட புதிதாக சில புராதன சின்னங்கள் கொண்டு வந்து போடப்பட்டது நாங்கள் கண்டிருக்கிறோம். அங்கே இதுக்குள்ளே இல்லை, பக்கத்து வளவுக்குள்ளே போட்டிருந்தது. ஒரு வருஷத்துக்கு பிறகு அதுக்கு சுருதனி கிணத்து இந்த எங்கட அந்த எல்லைக்குள்ளே கிடைச்சுன்னு சொல்லி போட்டிருந்ததே நாங்கள் கண்ட நாங்கள் அப்புறம் இந்த எல்லைக்குள்ளே கிடைச்சிருக்கிறன்ற விஷயத்தையும் ரெண்டு விஷயமும் நாங்கள் அறிஞ்சு கொண்டோம் அவ்வளோதான். அதுக்கு மிஞ்சி அதில் எங்களால் ஒன்றும் செய்கிறதுக்கான நிலைமை இல்லை. ஆனால் தெரியுது எங்களுக்கு, அவ்வளோதான். இதுதான் நிலைமை.
இப்ப சட்ட ரீதியாக அணுகக்கூடிய நிலையில எப்படியாக இருக்கிறது என்னன்னு சொல்லி சொன்னா, இப்ப நீங்கள் சொன்னது போன்று சட்டம் என்பது தமிழர் சார்பில் ஒரு மாதிரி இருக்கு, அவர்கள் சார்பில் பௌத்தர்கள் சார்பில் ஒரு மாதிரியான ஒரு முறைதான் இருக்கிறது. இப்படி இருக்கிற போது எங்களுடைய இந்த பிரச்சனைகள் தொடர்பாக நாங்கள் அடுத்த கட்டத்தை முன்னோக்கி கொண்டு செல்லணும்னு சொல்லி சொன்னா எங்களுக்கு வரலாறு தெரியும். வரலாறுகள் எப்படி இருந்தது என்பது தொடர்பாக அங்கே காட்சிப்படுத்துவதற்கான எந்த விதமான பதாகைகளோ இல்லாட்டி அது ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதியில முற்றிலும் முழுதாக அதுவும் மாற்றப்பட்டு விடும் தானே. அந்த ஆலயம் அதுல இருந்ததுக்கான ஒரு சாட்சியமே இல்லாமல் போய்விடும். ஆக எப்படியாக நாங்கள் அடுத்த தலைமுறைகளுக்கு இவற்றையெல்லாம் கொண்டே சேர்ப்பது?
அந்த கடமை இப்போ Trincomale வாழ் சமூகத்துக்கு இருக்குது, தமிழ் சனத்துக்கு அந்த கடமை கட்டாயம் இருக்குது. அங்கே கொண்டு நாங்கள் உண்டை வச்சு இது எங்கள் இடம் மட்டும் நிர்வகிக்கான சாத்தியக்கூறு எங்களுக்கு இல்லை. ஆனால் அது சம்பந்தமான இது எங்களோட இடம்தான் என்ற பிரச்சாரமோ அது சம்பந்தமாக என்ன செய்யணுமோ அதை நாங்கள் செய்து தான் எங்களோட அடுத்த சந்ததிக்கும் சமூகத்துக்கும் கடத்தலாமே ஒழிய இடத்துல கொண்டு என்னத்தையாவது வச்சு செய்கிற சூழ்நிலை நாங்கள் எங்களுக்கு அது இல்லை, அப்படி செய்ய முடியாது. அப்போ எல்லாரும் அதை உணர்ந்து நாங்கள் அந்த சமூகத்துக்கு கடத்துகிற வேலையை செய்தால் தான் கடத்தப்படும். கடத்த வேண்டியது கட்டாயம், அது கட்டாயம் செய்ய வேண்டிய வேலை.
இதே நேரத்துல நாங்கள் கன்னியா அந்த பிரதேசம் தொடர்பாக இல்லாட்டி அந்த விடயம் தொடர்பாக பேசுகின்ற அதே வேளையில ஏனைய இடங்களையும் இப்படியான ஆக்கிரமிப்புகள் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அதே சமயத்துல புதிதாக மதம் சார்ந்த விஷயங்களை நீங்கள் செய்கின்ற போதும் அதற்கு எதிராகவும் எதிர்ப்பலைகள் கிளம்பி இருக்கும். குறிப்பாக இந்த பகுதியில இந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தொடர்பாகவும் கிட்டத்தட்ட 1008 சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்வதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்படுகிறது. அதற்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இல்லாட்டி அது தொடர்பாக நீங்கள் சந்தித்திருக்கக்கூடிய பிரச்சனைகள் தொடர்பாக சொல்ல முடியுமா?
இப்போ ஒரு சில வருடங்களுக்கு முந்தி இது சம்பந்தமான ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று நகர்ப்புறத்தில் நடந்திருந்தது. அதை விடவும் இன்னும் கொஞ்சம் அப்படின்னா நாங்கள் கண்காணிக்கப்படுகிறோம் என்பது உண்மை. நான் அதில் அவ்வளோதான் சொல்லலாம். நாங்கள் கண்காணிக்கப்படுகிறோம் என்ற ஒரு உண்மைக்கு கீழே நாங்கள் இங்கே கொண்டிருக்கிறோம். கொண்டு இறை நம்பிக்கை. மற்றது நாங்கள் எங்களை சமூகத்துக்கான ஏதோ ஒரு சேவையைத்தான் செய்கிறோம், எங்களுடைய தமிழ் மக்களுக்கான ஏதோ ஒரு சேவையை செய்கிறோம், அவ்வளோதான். அப்போ அந்த சேவை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம், செய்வோம் என்று தான் நினைச்சு கொண்டிருக்கிறோம். இல்லை, அது ஒரு பிழை இல்லை தானே. நான் என்னுடைய சமூகம் சார்ந்த, என்னுடைய மக்கள் சார்ந்த, அவர்களுடைய எதிர்காலம் சார்ந்த செயற்பாட்டில் நாங்கள் ஈடுபடுறோம். அது நீதிக்கு புறம்பானதாகவோ சட்டத்துக்கு புறம்பானதாகவோ நாங்கள் ஈடுபடவில்லை. நம்முடைய நாங்கள் அதை தொடர்ந்து செய்து கொண்டு தான் இருப்போம்.
இங்கே கிட்டத்தட்ட 370 சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. எனவே 1008 பிரதிஷ்டை செய்ய வேண்டி இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில இதற்கு எதிராக யார் வந்து எதிர்ப்பலைகளை முன்வைக்கக்கூடியவர்களாக இருக்கின்றனர்?
பெரும்பான்மை சமூகத்தை சார்ந்தவர்கள் இந்த எண்ணத்தை இருக்க மனநிலையில் தான் இருப்பார்கள். ஆனால் எங்களோடு நேரடியாக இதுவரையில் எந்த எதிர்ப்பையும் அவர்கள் காட்டினதில்லை. நான் திரும்பவும் சொல்கிறேன், நாங்கள் கண்காணிக்கப்படுகிறோம், அந்த நிலைமை ஒன்று இருக்குது. ஆனால் நேரடியாக எங்களுக்கு அந்த அப்படி எதிர்ப்பை எங்களுக்கு இதுவரை செய்ததில்லை.
நீங்கள் சொன்னீங்கள் தானே போராட்டம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறோன்னு சொல்லி.
ஒரு மேற்கொள்ளப்பட்டது இப்போ ஒரு 2 வருஷம் இருக்க மட்டும் நான் நினைக்கிறேன். அப்படி ஒரு போராட்டம் நடந்தது. ஆனால் அது இந்த எதிர்ப்பு தனிமையாக எங்களுக்கு இது வரைக்கும் அப்படி ஒன்றும் எங்களுக்கு நடந்ததில்லை. கண்காணிக்கப்படும்
தொடர்ச்சியாகவே இப்ப ஏதாவது ஒரு பிரச்சனை தொடர்பாக பேசுகின்ற போது புலனாய்வாளர்களாக இருக்கட்டும், மேல பல விடயங்களினூடாக நீங்கள் அச்சுறுத்தப்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருந்திருக்கிறதா?
அச்சுறுத்தல் நினைக்கிறார்களான்னு தெரியல. ஆனால் அவர்கள் எங்களோட வந்து அணுகிறார்கள், நட்பு ரீதியாக கதைக்கிறார்கள். எங்களுடைய விவரங்களை தங்களுடைய ஒரு கடமை நிமித்தம் நாங்கள் தாங்கள் வருவதாக எங்களுக்கு தெரிவிக்கிறார்கள். ஆனால் மிக பண்பாவோடு தான் பழகிறார்கள். அதில் நாங்கள் வேறு விதமாக சொல்வதற்கில்லை. வருகிறார்கள், எங்களை பற்றி விசாரிக்கிறார்கள். தாங்கள் எங்களோட மிக ஒரு பௌத்தனுக்குரிய ஒரு தன்மையோடு பழகிறார்கள் நான் மறுத்து சொல்ல மாட்டேன். அந்த சமய ரீதியான அணுகுமுறை அவையிட்ட அது இருக்குது. ஆனால் அது உள்ளாந்தமாக என்றதை அது சொல்ல தெரியாது. ஆனால் அந்த அணுகுமுறையும் எங்கள்கிட்ட வந்து எங்களை பற்றி கதைச்சிட்டு போகிற விசாரிக்கிற அந்த தன்மை அது இருந்து கொண்டு தான் இருக்குது. ஆனால் ஒரு ஒரு பண்பு ரீதியாக அது இருக்குது.
இல்லை, நீங்கள் தொடர்ச்சியாகவே அந்த ஆலயத்தில் இப்போ நாங்கள் கன்னியா விடயம் தொடர்பாக பேசுகிற போது எனவே அங்கு வழிபாடுகள் எல்லாம் முன்னெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில ஆரம்ப காலத்துல அந்த ஒரு பிரச்சனைகள் வந்து இடம்பெற்றிருக்காதான்.
நம்பிக்கை இல்லை, இடம்பெறையில்.
அதற்கு பிறகு தொல்லியல் திணைக்களத்தினூடாக அந்த பகுதி அடையாளப்படுத்தப்பட்டதன் பிற்பாடுதான் அந்த கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
ஓ, பிற்பாடு அந்த நீக்கப்பட்டிருக்கு.
நிச்சயமாக இதற்கு அடுத்த கட்டமாக நீங்கள் எவ்வாறான முயற்சிகளை வந்து மேற்கொள்ள தீர்மானித்திருக்கிறீர்கள்? என்னன்னு சொல்லி சொன்னா, அந்த முக்கியமாக நீங்கள் அந்த விடயங்கள்ல வந்து இருந்திருக்கிறீர்கள், அந்த ஆலய வழிபாடுகளை வந்து முன்னெடுத்திருக்கின்றீர்கள்.
ம்
ஆக எதிர்காலத்துல அந்த ஒரு ஆலயம் அழிக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது.
ம்
அதே நேரத்தில் அங்கு வரக்கூடியவர்களுக்கும் வரலாறுகள் என்பது தெரியாமலே போய்கொண்டிருக்கிறது. பின்னுக்கு பார்த்தோம்னு சொல்லி சொன்னா திட்டமிட்ட ரீதியில அந்த விகாரை அமைக்கப்பட்டிருக்கிறது. அது சார்ந்து இனி குடியேற்றங்களும் மிக அண்மையிலே வந்து அமைக்கப்பட்டு தமிழர் பிரதேசமே மாற்றப்படக்கூடியதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது.
இருக்கு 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 இருக்கு.
எனவே இதற்கு எதிராக Trincomale மாவட்டத்தில இருந்து இங்க இருக்கக்கூடிய மக்கள் எவ்வாறாக குரல் கொடுக்க வேண்டும்?
இப்போ அந்த விகாரைக்கு புதிதாக ஒரு பாதை ஒன்று ஏற்படுத்தப்பட்டிருக்குது. பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்தால் ஒரு பாதை ஒன்று போகுது. அந்த பாதையை பயன்பாட்டில் வருமா இருந்தால் எங்களுடைய வழக்கமாக நாங்கள் பாவிக்கிற பாதைன்ற முக்கியத்துவம் குறையும். அப்படி முக்கியத்துவம் குறைந்தால் தமிழருக்கான முக்கியத்துவம் அங்கே குறையிறதுக்கான சூழ்நிலை ஒன்று இருக்குது, குறையும்.
பின்னுக்கு பார்க்கவே மாட்டார்கள் தானே
பார்க்கவே மாட்டார்கள் அவர்களை வந்து அப்படியே வந்து அந்த சூழ்நிலை கிணத்துல அதோ இப்போ ஒரு என்ன சொல்ல சுற்றுலாத்தலம் மாதிரியான நிலையில் அது மாறிட்டு இப்போ இருக்குது சுற்றுலாத்தலம் மாதிரி.
மாதிரி மாறி.
அப்போ இன்னொரு குறிப்பிட்ட காலத்தில் அந்த பாதை முற்று முழுதாக பயன்படுத்தி இவங்களை ஒரு இதை தடை செய்வாங்களா இருந்தால் அது ஒரு சுற்றுலாத்தலமாக மாறும், ஒரு புனித தலமாக அது இருக்காது. அதுக்கான சூழ்நிலை இல்லை. அதை நோக்கித்தான் நகர்கள் மாதிரி எங்களுக்கு அது அதை நோக்கி தான் நகருது, படுதியில் அதை நோக்கித்தான் நகர்த்தி கொண்டு போகிறார்கள். இதெல்லாம் உணர்ந்து எங்களுடைய சமூகம் செய்ய வேணும். அதை செய்கிறதுக்கு சும்மா தனியாக ரெண்டு பேர் ஏதோ ஒரு மக்கள் சேர்ந்து என்ன செய்யலாம்ன்றதை சிந்தித்து அறிவுபூர்வமாக ஏதாவது செய்கிறதான் எங்களுக்கு பிரயோசனமானதாக இருக்கும் என்றுதான் எங்களுடைய நம்பிக்கை. அந்த நாங்கள் செயற்படுறது பின்னுக்கு ஏதோ ஒரு நல்ல விளைவை ஏற்படுத்துமா இருந்தால் அந்த வகையில் ஏதோ ஒரு செயற்பாட்டை மேற்கொள்ளணும்.
இந்த ஒரு பிரச்சனை தொடர்பாக பேசுகிற போது மக்கள் மத்தியில இருக்கக்கூடிய தமிழர் சார்ந்து இருக்கக்கூடிய ஒற்றுமை என்பது மிக அவசியமாக இருக்கிறது. எனவே அந்த ஒற்றுமை எவ்வளவு தூரம் இந்த ஒரு விடயத்துல இருக்கிறது தொடர்ச்சியாகவே குரல் கொடுப்பதற்கு?
மக்கள் அப்படித்தான் இருக்கிறாங்க. மக்களுக்கு அந்த உணர்வு இருக்குது, கொஞ்சம் மீறு பூத்த மாதிரி அந்த உணர்வு இருக்குது. ஆனால் மக்களுக்குன்று சொல்லி பிரதிநிதித்துவத்தில் இருக்கிறவர்களுக்கு இதை பற்றி என்ன சிந்தனை இருக்குன்றது எங்களுக்கு விளங்கையில். அது சரியாக சிந்திக்கிறார்களா, அல்லது இதுக்கான சிந்தனை இருக்கா, அல்லது நாங்கள் ஒற்றுமையாக சிந்திக்கோம்னு யோசிக்கிறாங்களா, அவங்கள்ட்ட ஒற்றுமை இருக்கிறன்றெல்லாம் தமிழர் மத்தியில் பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. அங்கே ஏதாவது சரியாக வந்தால் தான் இந்த விஷயம் சரியாக வரும். அது அங்கே சரியாக வர்றன்றது ஆற்ற கையில் இருக்கின்ற எங்களுக்கு அது விளங்கையில்.
கிழக்கு எப்படியோ அப்படித்தான் வடக்கிலையும் நிறைய ஆக்கிரமிப்பு முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே நேரத்துல போர்க்கால சூழ்நிலையில எவ்வாறான மாற்றங்கள் என்னன்னு சொல்லிச்சுன்னா திட்டமிட்ட ரீதியில இப்ப ஒரு கட்டுப்பாடு விதிக்கப்படுகிற போது அங்கே இராணுவ கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கிற போது எங்களுக்கு தெரியாது உள்ளுக்கு என்ன நடக்குதுன்னு சொல்லி அங்க கொண்டு வந்து விகாரை அமைப்பதும், இல்லாட்டி இங்கே கன்னியாவில் நடைபெற்றது போன்ற அந்த பிள்ளையார் ஆலயத்தின் வளாகத்திற்குள்ள அந்த இடத்திலேயே வந்து கற்களை கொண்டு வந்து போடுவதும், பிறகு தங்கள் இருந்தது தங்களுடைய மூதாதையர் இருந்ததுன்னு சொல்லிட்டு அந்த வரலாறையே தெரியப்படுத்துகிறார்கள். இப்படியாக வடக்கு கிழக்கு இரண்டையும் வந்து திட்டமிட்ட ரீதியிலே அந்த மரபுகள் எல்லாம் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இது தொடர்பாக உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கிறது?
ஒரு திட்டமிட்ட ரீதியிலான அழிக்கப்படுகின்றது உண்மை. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் தமிழ் தேசிய உணர்வு இப்போ வர வர இன்றைய எதிர்கால சமுதாயத்தை குறைஞ்சு கொண்டு போகிறதுக்கு தான் அதுவும் திட்டமிட்டு நடக்கிற மாதிரி தான் இருக்கின்ற. இந்தியாவிலேருந்து வர இந்த பாட்டுக்காரர்கள், இந்த ஆட்டக்கார கூட்டங்கள் எல்லாம் வந்து இன்னும் எல்லாம் நடக்குது. அப்போ இதெல்லாம் எங்களோட சமுதாயத்தை திட்டமிட்டு மாற்றுறாங்க. இந்த எண்ணத்தை இல்லாமல் ஆக்கணுமென்றது தான் முழு நோக்கம். அந்த மையப்புள்ளியை வச்சு கொண்டு உங்களை செயற்படுறாங்க. எங்களுக்கு ஒரு மையப்புள்ளி இல்லை. அந்த மையப்புள்ளியை நோக்கிற ஒரு தலைமைத்துவமும் இல்லை. அதை கொண்டு செல்லத்துக்கான ஒரு வழிகாட்டியும் எங்கள்கிட்ட இல்லை. அது மிகப்பெரிய குறை தமிழனுக்கு. இது எப்போ இந்த குறை தீருமன்றது தெரியாது.
உண்மையிலே வந்து நீங்கள் சொல்வது போன்று அந்த தலைமைத்துவம் என்பது இல்லை. அதே நேரத்தில் அந்த ஒரு தலைமைத்துவம் சொன்னால் அதனை கேட்கக்கூடிய அளவில் தலைமைத்துவமும் அவ்வாறான ஒரு விடயத்தை வந்து முன்வைக்கல, அவர்களுடைய செயற்பாடுகளும் அவ்வாறாக இருந்திருக்கவில்லை என்பதுதான் தற்போது இருக்கக்கூடிய பிரச்சனை.
இல்லை, என்ன கேட்க போகிறோம்ன்றதுலேயே தெளிவு இல்லை. நான் ஒன்று சொல்கிறேன், அவர் ஒன்று சொல்கிறேன், அவர் ஒன்று சொல்கிறேன். அப்போ நீங்கள் போய் இன்னொரு இடத்துல கதைக்க போகிறீங்கண்ணா, ஒரு முக்கியமான இடத்துல நீங்கள் வந்து ஏதாவது எங்களோட பிரச்சனை சொல்லுங்கண்டா, எதை சொல்ல வர்றது? என்ற நான் சொல்கிறதா, உங்களோட நீங்கள் சொல்கிறதா, நீங்கள் நினைக்கிறத சொல்கிறதா? உண்டை நினைக்கிறோம் இல்லையா? அல்லது உண்டை நினைச்ச ஒன்றை பரவாயில்ல கணக்கை நினைச்சாலும் ஏதோ ஒன்றுக்கு பின்னால் போவோம்ன்ற சிந்தனை கூட இல்லை. அப்போ கஷ்டம்.
உண்மையிலே உங்களுக்கு தெரியும், வடக்கு சார்ந்த விஷயங்களை நான் இந்த இடத்துல கேள்வியாக ஒரு கேள்வியை கேட்கலாம்னு சொல்லி நினைக்கிறேன். குறிப்பாக செம்மணி விவகாரம் தொடர்பான பிரச்சனை தெரியும் உங்களுக்கு. எனவே அது தொடர்பாக நீங்கள் உங்களுடைய கருத்து பதிவு என்னவாக இருக்கிறது? என்னன்னு சொல்லி சொன்னா, யுத்த காலப்பகுதியில வந்து திட்டமிட்ட ரீதியில இன அழிப்பு இடம்பெற்றிருக்கிறது. தற்போது அது வெளித்தெரிய ஆரம்பித்திருக்கிறது மனித புதைக்குழிகளின் ஊடாக. அந்த விடயமும் சர்வதேச அரங்கில் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே செம்மணி விவகாரம் தொடர்புல உங்களுடைய கருத்து?
இந்த சில விஷயங்களை கதை கேட்கல நான் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட விரும்புகிறேன். இல்லை, எனக்கு அது விருப்பம் இல்லை. ஆனால் அது ஒரு சிக்கல் சில. ஆனால் அந்த சூழ்நிலை எவ்வளோ நடந்திருக்குது. நாங்களெல்லாம் அதுக்கு பின்னால் ஒரு அரசியல் செய்யத்தான் விரும்புகிறோம். எங்களோட அதுக்கூடாக ஏதோ உண்ட அதுதான் நடந்து கொண்டிருக்கு. அது அரசியல் ஆக்குறதுக்கும் அதால் என்னுடக்கும் என்ன என் சார்ந்த இதுக்கும் என்ன பெறலாம்ன்றதை நடக்க ஒழிய இது அப்படியே தூக்கி கொண்டே கொடுத்து போய் ஒரு பிரச்சனை இருக்குது. நாளைக்கும் இது நடக்கும், இது முடிய போகிறது இல்லை, நாளைக்கும் இது நடக்கும். அதுக்கு என்ன தீர்வுன்ற சிந்தனை எங்களோட தலைமைத்துவத்திட்ட இல்லை. அதைத்தான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க, ஆனால் எங்கள்கிட்ட இல்லை.
உண்மையிலே
கடினமான விஷயம்.
நிச்சயமாக நிறைய பல விடயங்களை வந்து நாங்கள் பேசியிருக்கணும். குறிப்பாக வடக்கு கிழக்கு சார்ந்த விஷயங்களை பேசுகின்ற போது கிழக்கு பகுதியில் கன்னியா விவகாரம் தொடர்பில் மிகப்பெரிய அளவில் தொடர்ச்சியாகவே போராட்டங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. எங்களாலான முயற்சிகளை வந்து முன்னெடுத்து கொண்டிருக்கின்றோம். ஆக அது தீர்க்கப்படாத பிரச்சனைகளாக இருக்கிறது. திட்டமிட்ட ரீதியில ஒரு அழிப்பு வந்து அது போர்க்காலத்துல மட்டுமின்றி போர்க்காலத்திற்கு பிற்பட்ட நாட்கள்லையும் ஒரு இன அழிப்பு என்பது இடம்பெற்று கொண்டிருக்கிறது.
மௌனமாக இப்போவும் நடந்து கொண்டிருக்குது.
சொல்லுவார்கள் தானே, ஒரு அடையாளம், ஒரு இனத்தினுடைய அடையாளத்தை அழிக்கணும்னு சொல்லி சொன்னா அந்த இனத்தை கொலை செய்வது மட்டுமன்றி அந்த இனத்தினுடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய மரபுரிமைகளையும் பண்பாடுகளையும் மற்றது வந்து அவர்களுடைய அந்த மொழியையும் அழித்தாலே அந்த இனம் தானாகவே அழிந்துவிடும் என்பார்கள்.
மரபுரிமை, பண்பாடு.
அது போன்ற முயற்சிகள் தான் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நிச்சயமாக நிறைய விடயங்களை நாங்கள் பேசியிருக்கின்றோம். தொடர்ச்சியாக உங்களுடைய இந்த போராட்டங்கள் மீண்டும் மீண்டும் தமிழர் சார்பாக ஒழிக்க வேண்டும் என்பதையும் இந்த இடத்துல நாங்கள் பதிவு செய்து கொள்ள விரும்புகின்றோம். நன்றி ஐயா, இவ்வளவு தூரம் பல விடயங்களை பேசியதற்கு நன்றி.
நன்றி.